தென்காசி மாவட்டம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் (TNPSC) ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தொகுதி 2 தேர்வுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் (TNPSC) ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தொகுதி 2-இல் உள்ள உதவி ஆய்வாளர், தொழிலாளர் துறை, இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், சார் பதிவாளர், நிலை 2 உள்ளிட்ட பதவிகளில் உள்ள 507 காலிபணியிடங்களுக்கும் மற்றும் தொகுதி இல் உள்ள தணிக்கை ஆய்வாளர், முதுநிலை ஆய்வாளர், கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதவிகளில் 1820 காலிபணியிடங்களுக்கும் மொத்தம் 2327 காலிபணியிடங்களுக்கான குரு தேர்வின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இத்தேர்வுக்கு ஜூலை 19, 2024 வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். கல்வித்தகுதி பட்டப்படிப்பு ஆகும். முதல்நிலை தேர்வு செப்டம்பர் 14, 2024 அன்று நடைபெறவுள்ளது. தேர்வு நடைமுறை, தேர்வுக்கான பாடத்திட்டம் மற்றும் வயது வரம்பு போன்ற கூடுதல் விவரங்களை https://www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். tnpsc குரு தேர்வுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு தென்காசி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் ஜூலை 1, 2024 தொடங்கியுள்ளது. இப்பயிற்சி வகுப்பு திறன் வாய்ந்த ஆசிரியர்களைக் கொண்டு நடத்தப்படுகிறது. மேலும் வாரந்தோறும் மாதிரி தேர்வுகளும் மற்றும் மாநில அளவிலான முழு மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படும். போட்டித் தேர்வுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் அலுவலக இலவச நூலகத்தில் உள்ளன. இப்போட்டித் தேர்வுக்கான அறிமுக வகுப்பு ஜூலை 1, 2024 அன்று காலை 10:00 மணிக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நடைபெற்றது. ஜூலை 13, 2024 அன்று நடைபெறும் tnpsc குரு -1 தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகும் பொருட்டு மாநில அளவிலான முழு மாதிரி தேர்வு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ஜூலை 2, 2024, ஜூலை 5, 2024 ஆகிய தினங்களில் நடைபெறவுள்ளது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயன்பெறலாம்.